உங்கள் எக்ஸல் ஸ்ப்ரெட்ஷீட்டில் இருக்கிற எரர்ஸை மட்டும் செலக்ட் பண்ணுமா? அதுக்கும் நம்மளோட ஷார்ட்கட் இருக்குது, சேம் தான், கண்ட்ரோல் ஜி. ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ நம்ம லுக்கப் ஃபார்முலா போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் இந்த N A அப்படிங்கிறத ஃபைன் பார்த்துருப்பீங்க, என்ஏங்கிற எரர்ஸை. ஸோ ஏன் வருது? அங்கே இந்த வேல்யூ ஃபைண்ட் ஆகலை அப்படின்னா நம்மளுக்கு இந்த N A value, இந்த சம் ராம ராமன் சக்கரவர்த்தி, ஸோ இவங்க வந்து ப நம்ம டேபிளில் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு எரர் வரும். அந்த எரரை எப்படி ரிமூவ் பண்ணுறது, ச மட்டும் செலக்ட் பண்ணி எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ செலக்ட் பண்ணிக்கிட்டோம் நம்ம டேட்டா ரேஞ்சை, shortcut control G, special ஸ்பெஷல்ஸை select பண்ணிட்டோம். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கன்ஸ்டன்ட் கன்ஸ்டன்டில் நம்பர்ஸ், டெக்ஸ்ட், லாஜிக் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு எரர்ஸுங்கிறத மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. Click okay. So errors மட்டும் செலக்ட் ஆயிடுச்சு. இந்த எரரை என்னவா ரீப்ளேஸ் பண்ண போகிறேன்? இது அங்கே ஃபைண்ட் ஆகலை, அப்போ நான் ஜீரோவாகவே ரீப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ஜீரோ ஜீரோ போட்டு கண்ட்ரோல் என்டர் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த என்ஏஸ் எல்லாம் ரிமூவ் ஆயிரும், ஜீரோ பாப்புலேட் ஆயிரும். Thanks for வாட்சிங். இந்த மாதிரி நிறைய ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் மறந்துடாது சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Be with us. Thank you.